பூமியில் பல உண்டு புரட்சி காலம், சேரியில் புரட்சி வெடிச்சது மட்டும் திருமா காலம். நம்ம அங்கனூர் தமிழச்சி புதல்வன் காலம், நம்ம அங்கனூர் தமிழச்சி புதல்வன் காலம். தமிழர்களின் தமிழ்நாட்டின் உலக தமிழர்களின் நாளை முதல்வன் காலம். கையா கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். போல கட்டி வேட்டி வருந்தி கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். கையா கட்டி நாம வாய பொத்தி குனிஞ்சு நின்னதெல்லாம் தம்பி அந்த காலம். இப்போ கோல கட்டி வேட்டி வருந்தி கட்டி மீச முறுக்கி விட்டு நடப்பது இந்த காலம். தானா நன்னே தானே தானா நன்னே தானே தானா நன்னே தானே தானா நன்னே தானா நன்னே தானே தானா நன்னே தானே தானா நன்னே தானே தானா நன்னே. ஆ ஆ ஆ ஆ ஆ நன்றி.
தலை தலைவர் இன்னைக்கு மதியம் கேட்டார், நான் அடிக்கிற வெயிலை பார்த்தா ஏதாவது மழை வருமா தோழர் அப்படின்னு கேட்டார். அண்ணா கேமராமேன் அண்ணா கொஞ்சம் நவருங்க.
தம்பி, அந்த கட் அவுட் மேலாம் ஏறாதீங்க ப்ளீஸ், கீழே இறங்குங்க. அது சரிஞ்சு விழுந்தால் நிறைய பேருக்கு ஆபத்து. தயவுசெய்து சொல்கிறது கேளுங்க. ஒரு நாலஞ்சு பேர் பண்ணுறது வந்து பல பேருக்கு பாதிப்பை உண்டு பண்ணும். அந்த மாதிரி நாற்காலி மேலே யாரும் ஏறி நிற்காதீங்க. நாற்காலி உட்கார்றது தான் போட்டிருக்கு. எல்லாம் நாற்காலியில் உட்காருங்க ப்ளீஸ். ஸ்பீக்கர் மேலே ஏறி நிற்கிறது, சவுண்ட் சர்வீஸ்லாம் பாதிக்கப்பட்டோம். இட நெருக்கடியினால புரிஞ்சு கொள்ள முடியுது, இருந்தாலும் உங்களுக்கும் அந்த பொறுப்பு வேணும். அப்புறம் அந்தந்த பாக்ஸை தாண்டி மேலே ஏறி வராதிங்க. அது அந்த ஒவ்வொரு பாக்ஸும் அதெல்லாம் வந்து மீடியா உட்கார்றதுக்கான இடம். பத்திரிகையாளர்கள் உட்கார்ற இடத்துல போய் நீங்கள் உட்காராதீங்க. கடைசியாக உன் பேர் என்ன? ஆ, துளசி. எத்தனாவது படிக்கிற? ஆறாவது. பாடு ஒரு பாட்டு.
ஆகஸ்ட் பதினேழு எங்கள் தலை இருங்க, நான் ஃபஸ்ட்டு என்னை இன்வைட் பண்ணிக்கிறேன். என் என் பேர் வந்து துளசி. நான் வந்து ஆறாம் வகுப்பு வந்து படிக்கிறேன். இங்கே வந்திருக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல் முதல்ல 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 நான் வந்து பாடின பாட்டு வந்து அம்பேத்கர் சாங்கு, செகண்ட் வந்து நம்ம தலைவர் சாங்கு, மூணாவது வந்து இப்போ நாங்கள் எழுதின மது நம்ம மாநாடு சாங்கு. இப்போ முதல்ல நம்ம அம்பேத்கர் பாட்டு வந்து நான் வந்து பாடுறேன். வெள்ளை சட்டை மேலே போட்டாருடா கோட்டை, அடுத்தே ஆள போற இந்தியாவின் நாட்டை சமத்துவ காட்ட நீங்க, சாசனத்தை கேட்ட நீங்க, மெதையா எங்களுக்கு பதையதான் காட்ட நீங்க, பாமர மக்களுக்கு சுதந்திரத்தை கேட்ட நீங்க, ஜாதி வெறி பிடிச்ச பேயத்தானே ஓட்டு நீங்க.
அது இருக்கட்டும், நம்ம தலைவர் பாட்டு பாடு. ஆ பாடு. ஆகஸ்ட் பதினேழு.
ஆகஸ்ட் பதினேழு எங்க தலைவர் பிறந்த நாளே, யாரவனா கேளு அவர் எளிமையானாலே. ஆகஸ்ட் பதினேழு எங்க தலைவர் பிறந்த நாளே, யார ஒன்னா கேளு அவர் எளிமையானாலே. அன்பார்ந்த சிறுத்தைகளின் தமிழர் எழுச்சினாலே. ஆகஸ்ட் பதினேழு எங்க தலைவர் பிறந்த நாளே, யார ஒன்னா கேளு அவர் எளிமையானாலே. அன்பார்ந்த சிறுத்தைகளின் தமிழர் எழுச்சினாலே. முன்னால பிறந்தவர் மனிதர் காக்க உழைப்பவர், முன்னால பிறந்தவர் மனிதர் காக்க உழைப்பவர், முத்தாடி முதல்வர் தாங்க, திரு திருமாவளவ மக்களோட முதல்வர் தாங்க. முத்தாடி முதல்வர் தாங்க, திரு திருமாவளவ மக்களோட முதல்வர் தாங்க. ஆகஸ்ட் பதினேழு எங்க தலைவர் பிறந்த நாளு, யாரோ ஒன்னா கேளு அவரு எளிமையானாலே. அடக்கி ஆண்டவெல்லாம் அலறி போய் நின்னாங்க, அடக்கி ஆண்டவெல்லாம் அலறி போய் நின்னாங்க. அடிமைய வாழ்ந்ததெல்லாம் முன்னால, இப்ப அருவா மீச வச்ச முன்னா உன்னால. அடிமைய வாழ்ந்தமெல்லாம் முன்னால, இப்ப அருவா மீச வச்ச முன்னா உன்னால. ஆகஸ்ட் பதினேழு எங்க தலைவர் பிறந்த நாளே, யாரோ ஒன்னா கேளு அவரு எளிமையானாலே.
வாழ்த்துக்கள். Super super super.